ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் பெரியகுளமில் இருக்கிற ஒரு புது வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டரை சென்ட்டில் வடக்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா போர் தண்ணி வசதி இருக்குது. பாதை வசதி பார்த்திங்கன்னா இருபது அடி பாதை வசதி இருக்குது. ஊருக்கு மையப்பகுதியிலே அமைஞ்சிருக்கு. ஸோ பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ டு இசட் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. School, college, bus stop, medical shop, petrol bunk, A T M, கோயில், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. வீட்டு நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உடனே பத்திரம் போடலாம் அப்படின்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். ஸோ லோன் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.